படுக்கிறது இங்கே, பேல்றது இங்கே, மோல்றது இங்கே, போட்டா வந்து மாப்பிங்கன்னு வந்துச்சான்.
அருமையான கேள்வியை கேட்க போகிறீங்க, கேளுங்க, நாங்கள் பார்க்குறோம்.
தெரியுது மாப்பிங் மாப்பிங்னு சொல்றவன் சத்தியம் பண்ணா மட்டும் ஏன் சத்தியம் பண்ண மாட்டேங்கிற? பத்தியா மணி அடிக்குது.
பார்த்தீங்களா, அக்கா பேசும்போதே மணி அடிக்குது. இதுலேருந்து தெரிஞ்சுக்குங்க.
குந்தாணி தலை வாளு புடுக்கு கொட்டன்னு எதையா ஒன்று தூக்கிக்கிட்டு வந்து சமைச்சு கொடுன்னு சொல்லுவான்.
இந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சுக்கா, இப்போ மீண்டும் ஞாபகப்படுத்திருக்கீங்க. இந்த அக்காவை கூட ஒரு பங்கில் வைக்கலாம். ஆனால் அந்த அக்கா கிட்ட பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ வரப்போறாரு பாருங்க, அவரை நினச்சி தான் எனக்கு சிரிப்பாக இருக்குது.
மாதிரி பேசுறீங்க நல்ல மாதிரி இருந்து குடலு இந்த ஈரல் கிட்னி
எந்திரி எந்திரிச்சு வெளியே போகல, எந்திரி போல.
இதே எதுக்கு என் மேல தூக்கி போடுறதுக்கு?
என்ன பேசுறதுலாம்
இப்படி தூக்கி வீசினா நிஜமான ஒரு ஆம்பளைக்கு கோவம் வருமா வராதா? இந்த இடத்துல தான் மக்கள் சிந்திக்கணும்.
நீ பாத்தியா?
அப்புறம்
எல்லாத்தையும் போட்டு காமிச்சாதான் அது மாப்பிங்க யார் ஒரிஜினல் மக்கள் கண்டுபிடிப்பாங்க. எல்லாரும் படிச்ச பிள்ளைங்க எத்தனை பிள்ளை.
எக்கா எக்கா இருங்கக்கா, மக்கள் நீங்கள் என்ன சொன்னாலும் நம்புவாங்கக்கா. நீங்கள் எதை காமிச்சாலும் அதான் உண்மை அப்படின்னு நம்புவாங்க. நீங்கள் பயப்படாதீங்க.
ஸ்க்ரூ போட்டு ஏத்தி விட்டு அதனால சொன்னேன்.
அப்படியா?
அப்புறம் நீ
அப்ப அவ ஸ்க்ரூ போட்டு ஏத்தனால நீ சிங்கப்பூர் சிங்கப்பூர் இப்ப பேசிட்டு இருக்கியா?
அதெல்லாம் கிடையாது.
எப்படி கிடையாது?
ஆஹா,
அவ சொல்லாம நீ சிங்கப்பூர் நீ சொல்லல, ஆனா நான் சொன்னனால அப்ப என்ன இன்னைக்கு இப்ப நீ எதுக்கு நீ ஸ்க்ரூ போட்டு தான் நீ அப்ப சொல்ல சொல்ற, நீ எதுக்கு சொல்ற?
யார் சொல்லி கொடுத்து நான் பேசல, நானா தான் பேசுறேன். நீ சொன்னது தானே, அப்புறம் என்ன?
மக்களை இப்போவாது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த பேக்கை எடுத்து அவர் மேலே விட்டு வீசுகிறாங்க. ஆனால் அவர் எந்திரிச்சு போகலை, கோவம் வரல, ரோசம் இல்லை, எதுவுமே இல்லை. இது ஒரு குடும்பம்னு இந்த குடும்பத்தை உட்காந்து விழுந்து விழுந்து பார்க்குறோமே, நாம் யார்? அடுத்தது இந்த அம்மா, இவங்களும் பேசுகிறத மக்கள் அவ்வளோ ரசிக்கிறாங்க. அப்படி என்ன தான் இந்த அம்மா கருத்து சொல்கிறாங்கன்னு நானும் ஒரு நாள் இவங்க வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேங்க. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது இனிமேலுக்கு இந்த வீடியோவே பார்க்கக்கூடாதுன்னு.
வாங்குவோம். அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுடைய சப்போர்ட் கொடுப்போம், நம்மளுடைய லவ் கொடுப்போம், நம்ம வந்து பாசமா அவங்கள்ட்ட பேசுவோம், வைப்போம், எல்லாம் பண்ணுவோம். பட் இவங்க வந்து நம்ம கொடுக்குற பாசம், லவ் எல்லாத்தையுமே சப்போர்ட், எல்லாரையும் சொல்லல, ஒரு சில பேரை சொல்றேன்க்கா. மோஸ்ட்லி அப்படிதான் இருக்காங்க. என்ன ஒரு சில பேர் மோஸ்ட்லி அப்படிதான் இருக்காங்க.
அவங்க கூட ஒரு 10 நாள் இல்லாம ஒரு வேலை விஷயமா உங்களால பிரிஞ்சு இருக்க முடியும்ன்றதை நீங்க நிரூபிச்சிட்டீங்க. அதை நாங்க எல்லாருமே பார்த்தோம்.
ஆமா.
ஆனா.
எவ்வளோ பெரிய சாதனை படைத்தவர், ரெண்டு பொண்டாட்டிக்கிட்ட எப்படி வாழ்கிறதுன்றதை மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு நபருக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் லைவில் ஃபோன் காலில் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. திறமை இருக்கிறவங்கள திரத்தி விட்டு இது போல் நபர்களை முன்னிறுத்துங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, மொத்தமாக ஜப்பானில் போட்ட மாதிரி ஒரு அணுகுண்டை இங்கே போட்டு எல்லாரையும் காலி பண்ணுங்க, என்னையும் சேர்த்து.